ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய். அது நைசா நைசா தழுவி நதி போலே ஆடுது, ஜோடியை கூடுது ஹோய் ஹோய். மெல்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள், மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள். மெல்ல காதலிக்க எங்கெங்கோ சுற்றித்தான் வந்த மான்கள், மன்னன் பூங்குளத்தில் ஒன்றல்ல ரெண்டல்ல வண்ண மீன்கள். ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய். அது நைசா நைசா தழுவி நதி போலே ஆடுது, ஜோடி கூடுது ஹோய் ஹோய். மேல் நாட்டு பெண்களிடம் பார்க்காத சங்கதியை கீழ் நாட்டில் பார்க்கும் பொழுது அதை பாராட்டி பாட்டில் எழுது. பாவாடை கட்டி கொண்டு பாலாடை போல் இருக்க போராடும் இன்பமானது, இது பொல்லாத காலை வயது. சின்ன பூச்சரமே ஒட்டிக்கோ கட்டிக்கோ என்னை சேர்த்து, இன்னும் தேவை என்றால் ஒத்துக்கோ கத்துக்கோ என்னை சேர்த்து. ஒரு மைனா மைனா குருவி மனசார பாடுது, மாயங்கள் காட்டுது ஹோய் ஹோய்.